அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்துடைய பிரதோஷ நாள். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபங்களுடைய ஒரு வழிபாடும் சிவனுடைய ஒரு வழிபாடும் உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் நமக்கு வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுது. ஏன்னா வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாலே குபேரனுக்கு உரிய நாள். குபேரனுக்கு இழந்த செல்வங்களை, கோடானு கோடி செல்வங்களை எல்லாமே கொட்டி கொடுத்தது நம்முடைய சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளை நமக்கு எந்தவித வேண்டுதல்களும் இல்லாமல் நம்ம ஆத்மார்த்தமாக சிவனை மட்டுமே நம்பி இந்த ஒரு தீபத்தையும் சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரமும் இதை மட்டும் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை கொட்டி கொடுப்பார் நம்முடைய சிவபெருமான். அப்படிப்பட்ட மிக அற்புதமான பதிவு தான் இது. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைய நாள் யார் ஒருத்தங்க சிவபெருமான மனசு உருகி நம்ம வழிபாடு பண்ணுறோமோ நிச்சயமாக அவர்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த நாளை நம்ம எளிமையான முறையில் நம்முடைய வீடுகள்லையோ ஒரு கோவிலையோ செய்யக்கூடிய ஒரு தீப வழிபாடும், அந்த ஒரு பிரதோஷ நேரத்தில் தீபம் நம்ம ஏற்றுறப்ப சொல்லக்கூடிய மிக அற்புதமான அந்த ஒருவரி மந்திரம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு இப்போ கோவிலுக்கு போக வாய்ப்பு இருக்கிறவங்க கோவிலில் போய் பண்ணலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க நம்முடைய வீட்டில் இருந்து நம்ம பூஜைகள் பண்ணலாம். அப்படி நம்முடைய வீட்டில் வந்து நம்ம ஏற்றுகின்ற சின்ன ஒரு தீப வழிபாடு கூட நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம், எந்தவித கஷ்டங்கள், தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் நீக்குகின்ற மிக அற்புதமான ஒரு நாள் தாங்க இன்றைக்கி. அந்த 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே உள்ளது அந்த பிரதோஷ காலம். நீங்கள் அந்த வழிபாட்டை இந்த நேரத்துலையும் செய்யலாம். இல்லாட்டி 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே உள்ள அந்த குபேர நேரம், இந்த நேரம் பண்ணலாம். இல்லாட்டி அந்த குபேர நேரமும் நம்மளுடைய பிரதோஷ நேரமும் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த 5 to 6ங்கிற அந்த ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வாய்ப்பு எப்படி உங்களுக்கு இருக்கோ, உங்களுடைய வேலைகள் நிறைய பேர் ஆஃபீஸ் போயிருப்பாங்க, தீபம் வீட்டில் ஏற்ற முடியாது. உங்களுக்கான அந்த நேரம் எப்படி இருக்கோ அந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் எந்த ஒரு தீபம், எளிமையான ஒரு தீபத்தை சாட்சாத் சிவபெருமானை நினச்சி நீங்கள் ஒன்று ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக எதுவுமே கேட்க வேணாம், எந்த கோரிக்கைகள் எதுவுமே செய்ய வேணாம். தீபத்தை மட்டும் ஏற்றி இந்த ஒருவரி மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். நமக்கு என்ன தேவையோ, நம்மளுக்கு என்ன கஷ்டமோ அதை சிவபெருமான் பார்த்து கண்டிப்பாக தீர்த்து கொடுப்பாருங்கிறது ஒரு ஐதீகம். இன்றைக்கி சாயங்காலம் உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த ஒரு பூக்கள் சுவாமி படத்துக்கு வைங்க. சந்தனம் போட்டெல்லாம் நம்ம வச்சுருப்போம். பூக்கள் அலங்காரம் பண்ணிக்குவோம். வில்வ இலைகள் கிடச்சிருந்தால் தாராளமாக வில்வ இலைகளாக நம்ம வந்து சுவாமிக்கு வைக்கலாம். இப்போ நம்ம இது எப்பயுமே ஒரு தீபம் ஏற்றிருப்போம். அதோடு கூட சின்னதான ஒரு பித்தளை தட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குட்டி தட்டில் நம்ம என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, எல்லாருடைய வீடுகளும் விபூதி கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு விபூதி அந்த சின்ன பித்தளை தட்டில் நீங்கள் கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டிட்டு அதற்கு மேலே நம்ம எழுத போகின்ற மிக முக்கியமான ஒரு மந்திர வார்த்தை, ஓம்ங்கிற ஒரு மந்திர வார்த்தை, தமிழ் தெரிகிறவங்க தமிழில் ஓம்னு எழுதலாம். தமிழ் தெரியாதவங்க அப்படிங்கிறவங்க இங்கிலீஷில் கூட உங்களுக்கு தெரிந்த எந்த பாஷை தெரியுதோ அந்த பாஷையில் ஓம்னு நம்ம அந்த விபூதி மேலே எழுதிடணும். அவ்வளோதான். எழுதி முடிச்சுட்டு அந்த விபூதிக்கு மேலே ஒரே ஒரு மண் அகல் விளக்கு, நெய் இருந்தால் நெய் விட்டுக்கலாம், இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் மட்டும் ஒன்று ஏற்றிட்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த ஒரு தீபத்தை ஏற்றிருங்க. ஏற்றி முடித்துட்டு நம்முடைய வீடுகளில் சொல்ல போகின்ற மிக முக்கியமான மந்திரம். இந்த மந்திரமானது நிச்சயமாக நம்முடைய இந்த மந்திரத்தை சொல்ல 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 கண்டிப்பாக பண கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா பணத்தால் தான் வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாவித பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்ல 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 அவ்வளோ ஒரு நமக்கு வாழ்க்கையில் நம்ம எதிர்பாராத வகையில் உள்ள அந்த பிரச்சனைகள் கூட தீருங்கிறது ஒரு ஐதீகம். ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக. இந்த எளிமையான ஒரு மந்திரத்தை நீங்கள் குறைந்தது 27 முறை சொல்லலாம், அதிகபட்சமாக 108 முறை நீங்கள் சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த குபேரனுக்கு வந்து நம்ம வந்து 108 நாணயங்கள் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுற பழக்கங்கள் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க 108 முறை சொல்கிறதுக்கு அந்த 108 அந்த நாணயத்தை வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சுட்டு அர்ச்சனை பண்ணுற மாதிரி பண்ணலாம். இல்லாட்டி பூக்கள் மாதிரி இருக்குன்னா பூக்கள் பண்ணலாம். இல்லாட்டி எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க வெறும் கையெடுத்து மட்டும் நின்று கும்பிட்டுட்டு சுவாமி கிட்ட இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி வணங்க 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 நிச்சயமாக குபேர சம்பத்து கிடைக்குங்கிறது நமக்கு ஒரு ஐதீகமாக இருக்குது. அதுவும் இந்த வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாள், அந்த குபேர நேரம், இந்த ரெண்டு நேரத்துக்கும் அந்த இடைப்பட்ட அந்த ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, முக்கியமான அந்த 5 to 6, இல்லாட்டி 5 to 8, இல்லாட்டி 4:30 to 6, இந்த நேரத்தில் நீங்கள் சுவாமிக்கு இப்படி ஒரு தீபம் ஒன்று ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்களேன், வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் கூட கண்டிப்பாக தீரும். அதற்கான வழியையும் நமக்கான சக்தியையும் கண்டிப்பாக சிவபெருமான் நமக்கு காமிச்சு கொடுப்பாரு. நமக்கு சுவாமிக்கு உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ நெய்வேத்தியம் வச்சுட்டு கடைசியாக அந்த கற்பூர ஆராதனை எல்லாம் காமிச்சு உங்களுடைய வழிபாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த விளக்கானது எண்ணெய் தீர்ற வரைக்கும் எரியட்டும். இந்த விளக்கு கீழே அந்த நாணயங்கள் இந்த 108 பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு புண்ணிய காரியத்துக்கோ இல்லை வேறு ஏதாவது பூஜையோட விஷயங்களுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த விபூதியை ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுட்டு நம்ம டெய்லி நம்ம வெளியில் போகிறப்ப எங்கேயாவது பண்ணுறப்ப நம்ம விபூதி வைப்போம் பார்த்தீங்களா. நிறைய பேருக்கு டெய்லி வைக்கிற பழக்கங்கள் இருக்கும். அப்படி நீங்கள் டெய்லி வந்து அந்த விபூதி எடுத்து நம்ம ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை சொல்லி வச்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ஐஸ்வர்யம் கிட்டும். குபேர சம்பத்து, குபேர யோகங்கள் இது எல்லாமே கிடைக்கும். இதில் எந்தவித மாற்றங்களும் இல்லை. 200% நம்பி இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக எப்படிப்பட்ட வறுமை நிலையும் கஷ்டமான ஒரு நிலைமை கூட குடும்பத்தில் இருந்த மாதிரி நமக்கான ஒரு விடிவு காலமானது பிறக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.